Good morning friends. நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேன், சாரி கேட்டேன். அதை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கலாம், பட் என்னோடய கருத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு மேடம் வந்து அவங்க சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம ஒத்த ரோசாவுக்காக அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் நம்ம கேள்வி கேட்குறோம் இல்லையா, இப்போன்னு கிடையாது, ஒரு நாலு வருஷமாகவே கேட்டுட்டு தான் இருக்கோம். இந்த புரோக்கரையும் கட்டப்பையும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு ஒரு சீப் கண்டென்ட் எடுத்து ஒரு ஃபேமிலி ட்ராமாவை போட்டு மக்களை மன உளைச்சல் ஆக்குறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கேரக்டர் ஆட் ஆனதுனால அவங்களையும் கேட்குறோம் இல்லையா. நாங்கள் மட்டும் கிடையாது, சில சப்போர்ட்டர்ஸுமே கூட அவங்களோட கம் கமெண்டர்ஸ், அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே கூட கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, எனக்கு புருஷன் வேணுங்கிறீங்க, வேணாங்கிறீங்க, அதுக்கப்புறம் சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேங்கிறீங்க, அப்புறம் எடுக்க மாட்டேங்கிறீங்க, அவர் வந்து கட்டப்பை கூட இருக்கிறது வந்து ஒரு கண்டென்ட்டு அப்படின்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் கண்டென்ட்டுன்னு தெரிஞ்சுமே நீங்கள் கத்துறீங்க, இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி அந்த மேடம் சொன்னது என்னென்னா, இப்போது இந்த ஒத்த ரோசாவோட பிஹேவியர்ஸ்க்கு காரணம் வந்து அவங்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இஷ்யூவோட பேர் வந்து பேட்டர்ட் விமன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் புதுசாக தான் இது, எனக்கு புதுசு தான், ஏன்னா எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. என்னன்னு சொல்லி நான் பார்த்தப்ப, இது வாழ்க்கையில் அடிப்பட்ட பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு தான் இந்த மாதிரி மூட் ஸ்விங் இருக்கும், ஒரு நிலையான எண்ணம் இருக்காது, மாற்றி மாற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒருத்தரே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால ஒரு இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அப்யூஸ் ஆகுறது அவங்களுக்கே தெரியாது, யாரால் ஏமாற்றப்படுறோங்கிறது அவங்களுக்கே புரியாது, புரியாமல் போய் ஏமாந்துருவாங்க, அவங்க ஏமாற்றப்படுறது அவங்களுக்கே தெரியாமல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நடந்த எல்லா விஷயத்துக்கும் காரணம் வந்து இந்த ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம பா பார்க்குற பெண்களில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பெண்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து எல்லாருமே வாழ்க்கையில் அடிப்பட்டவங்க தான். இன்க்ளூடிங் இப்போ என்னையுமே கேட்டால் கூட எனக்கு, நான் காலேஜ் முடிச்சு நெக்ஸ்ட் இயரே எனக்கு அப்பா அம்மா ஒரே வருஷத்தில் ரெண்டு பேருமே இறந்தாங்க. நான் சில உறவுகளையும் இழந்திருக்கேன். அதுக்கப்புறம் வேலைக்கு போய் அந்த இடத்துல நிறைய ஹராஸ்மெண்ட், அப்யூஸ் நிறைய இருந்திருக்கு. இது எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பெண்களுக்கு நடக்கிற ஒரு விஷயந்தான் இது. ஸோ இதெல்லாமே கடந்து தான் நிறைய பெண்கள் வந்துட்டு இருக்காங்க வாழ்க்கையில். அப்போது எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ட் உமன் சிண்ட்ரோம் தான், அதனால தான் அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அதுதான் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. இப்போ ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேசுகிறது, தவறாக பேசுகிறது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஆனால் கேள்வி கூட கேட்காதீங்க, அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு கேள்வி கூட கேட்காதீங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியுது அவங்க இன்டைரக்டாக வந்து புரோக்கருக்கு அந்த ஸ்கிரிப்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது நிறைய பேருக்கு தெரியுது, தெரிஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது ஒருவேளை அப்படி பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா கட்டப்பையை கேட்டால் கட்டப்பையும் இதே மாதிரி ஒரு கதையை சொல்லுவாள். எனக்குமே இப்படி வாழ்க்கையில் நிறைய இழப்பு இருந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேன், அதனால தான் நான் அவனை விட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் ஒரு கதையை சொல்லலாம். அப்போது எல்லாருக்குமே அப்படி பிரச்சனை இருக்கும் அப்படின்ற சொல்கிறது வந்து இதனால தான் அவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ கட்டப்பை இதனால தான் பண்ணுறா அப்படின்னு யாருமே சப்போர்ட் பண்ணி பேச முடியாது இல்லையா? அது ஆனால் இவங்க இவங்க ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி காரணம் இதனால தான் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறது வந்து உண்மையாக இருந்தாலுமே கூட எனக்கு கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்படி இருக்குமா? எல்லா பெண்களுக்குமே இது இருக்கிற விஷயம் தானே, எல்லா பெண்களுக்குமே இழப்பு இருக்குது, எல்லா பெண்களுமே வாழ்க்கையில் அடிபட்ட இருக்காங்க. ஏதாவது எல்லா பெண்களும் சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருமே வாழ்க்கையில் அடிபட்டு வந்தவங்க தான். ஸோ அதனால் நீங்கள் தப்பாக பேசாதீங்கன்னு சொன்னது வந்து நல்ல விஷயந்தான். பட் ஆனால் கேள்வி கேட்காதீங்க, அவங்களோட இந்த மூட் ஸ்விங்கு மாற்றி மாற்றி பேசுறதுக்கெல்லாம் காரணம் இந்த சைக்கலாஜிக்கல் இஷ்யூ தான் அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லார்ட்டையும் பேசி பார்த்தாலுமே எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கும், அப்படி தானே? இது வந்து இவங்க சொல்லிட்டு போயிடலாம். என்னென்னா இப்போ புரோக்கர் ஃபேமிலி வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது, எங்களுக்கு இதை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது, அதனால் நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவாங்க? புரோக்கர் சொல்கிறது என்ன, இது வந்து எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை நாங்கள் வெளியே காமிக்கிறோம், இது வந்து ஸ்கிரிப்டட்லாம் கிடையாது, என்ன நடக்குதோ அதை காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால தான் எல்லாருமே கோவம் வந்து கேட்குறாங்க, இப்படி கூட ஒரு ஃபேமிலியில் நடக்குமா அப்படின்னு சொல்லி கோவம் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதனால் இப்படி சொல்ல வேண்டாம், அதாவது நாங்கள் இது சாப்பாட்டுக்காக இல்லை பணத்துக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்ல வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம மெடல் சொல்லிட்டு போகிற மாதிரி சொல்லிட்டாவது போயிடலாம். வாழ்க்கைங்கிறது அவரவர் தரப்பு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இப்போ மெடல் பார்த்தீங்கன்னா எதுனாலும் பண்ணிட்டு கடைசியில் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா வாழ்க்கைங்கிறது அவரவர் தரப்பு நியாயம். ஆனால் அவங்களுக்கு நியாயமாக இருக்கிறது மற்றவங்களுக்கு அநியாயமாக தெரியலாம், அவங்க கேள்வி கேட்பாங்க. அது வந்து அப்படி சொல்லிட்டு போயிட்டா கூட பரவாயில்ல. ஆனால் அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது இப்படி, அதனால தான் அவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் யாரையும் கேள்வி கேட்காதீங்க அப்படி. இப்போ அந்த வீடியோக்கு நிறைய கமெண்ட்ஸ் போட்டவங்க கூட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மூணு பேருமே சேர்ந்து தான் ட்ராமா பண்ணுறாங்க, நீங்கள் எதுக்கு இப்படி ஒருத்தவங்களை வந்து இப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை ஏன் இந்த கண்டிஷனால் தான் அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு ஏன் சொல்கிறீங்க, மூணு பேருமே ட்ராமா பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அவங்க அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ரெண்டு பேர் தான் ட்ராமா பண்ணுறாங்க, ஒருத்தவங்க பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதுவும் ஒரு வகையான நிறைய பேருக்கு அந்த சிண்ட்ரோம் இருக்குது, கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்புறது.
இப்போ சொல்கிறது நாங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், யாரும் ஒருத்தருடைய ஒரு பெண்ணை பற்றியோ இல்லை அவங்களோட ஒழுக்கத்தை பற்றியோ யாரும் தப்பாக பேசலை, அதாவது பேசணும்னு நினைக்கல. ஆனால் சில விஷயங்கள் நல்லா தெரியுது, இவங்க இதுக்காக தான் பண்ணுறாங்க, இது ஒரு ஸ்கிரிப்டட் ட்ராமா இல்லை வந்து இது தெரிஞ்சே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும் போது ஆப்வியஸ்லி கேள்வி கேட்குறாங்க. அப்படி கேட்குறவங்கள வந்து நீங்கள் கேட்காதீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் கரெக்டுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக தான் நான் அதாவது என் மனசுக்கு இப்படி தோணுச்சு, அவங்க பண்ணுறது வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது சரியில்லை அப்படின்னு தெரியுது. அதை வந்து மக்களும் கேட்குறாங்க, சிலர் நாங்களும் கேட்குறோம். அப்படி கேட்குறவங்களுக்கு இதுதான் பதிலா அப்படின்னா இது ஏற்றுக்கக்கூடிய பதிலாக எனக்கு இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அவங்களான திறமைகள் இருந்தால் திறமையை காட்டுங்க, இந்த மாதிரி ஃபேமிலி விஷயங்களெல்லாம் வெளியே பேசாதீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களால முடியாது. இவங்களை வச்சு தான், ரெண்டு பெண்களை வச்சு தான் வந்து புரோக்கர் வந்து இந்த சீரியல் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ ஒரு கேரக்டர் வந்து இதுலேருந்து விலகுனாலும் புரோக்கருக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக வந்து இவங்கள அதுலேருந்து போக விட மாட்டாங்க. இவங்களுக்கும் அது தெரிஞ்சே தான் வந்து இவங்களும் அதை பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது சிலருக்கு நல்லா தெரியுது. தெரிகிறவங்க கேள்வி கேட்குறாங்க, இல்லை அவங்க மேலே ஆதங்கப்பட்டு அவங்க மேலே பரிதாபப்படுறவங்களும் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பதில் சொல்லி வாயை அடைக்கிறது வந்து எனக்கு சரியாக படலை. ஒருவேளை அவங்க உண்மையை சொல்லலைன்னா, இது எங்கள் வாழ்வாதாரம், அதுக்காக நான் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கலைன்னா, அட்லீஸ்ட் நம்ம மெடல் சொல்கிற மாதிரி வாழ்க்கைங்கிறது அவரவர் தரப்பு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. இன்னொன்று என்னென்னா, இப்போது நல்ல வேளை இந்த மெடிக்கல் கண்டிஷன் பற்றி புரோக்கருக்கு எதுவும் தெரியல. தெரிஞ்சால் இப்போ அதையும் சொல்லிட்டு அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ பேட்டட் விமன் சின்ரோமா, அதனால் ஸ்கேன் எடுக்கணும், அதை எடுக்கணும், இது எடுக்கணும்னு சொல்லி அதுக்கும் ஒரு கலெக்ஷனுக்கு உட்காந்துருவான். என்ன பண்ணுறது, அதுக்கும் பணம் கொடுக்க மக்கள் தயாராகவே இருக்காங்கன்னும் போது என்னத்தை சொல்ல.